வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈவினிங் ஒர்க் முடிஞ்சு கிளம்பியாச்சு. மார்ச் 21st ஒரு ஒரு வாரம் வரைக்கும் ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டே டைமும் நைட் டைமும் ஈக்குவலாக இருக்கக்கூடியது. அப்போ நமக்கு நிறைய தாகம் எடுக்கும், நல்ல சத்துள்ள ஆகாரமாகவும் சாப்பிடணும். ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோங்க. செம்ம டயர்டு. ஆக்சுவலாக ஆனுவல் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு பசங்களுக்கு, அவங்களும் கொஞ்சம் டயர்டாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. என் பொண்ணு இப்போ படிச்சுட்டு இருக்கா.
America, Argentina, Buenos Aires, Bolivia, La Paz, Ecuador, Quito, Venezuela, Caracas, Peru, Lima and Uruguay, Montevideo.
பெரியவங்களும் ஈவினிங் டைம்ல கொஞ்சம் தெம்பா ஃபீல் பண்ணணும். ஸோ இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரம் செரிமானம் ஆகக்கூடிய ஸ்நாக்ஸும் கூட. அது என்னன்னா, முளைக்கட்டின பச்சை பயிரும் நிறைய காய்கறிகளும் சேர்த்த ஒரு சூப்பரான சாலட் கூட சொல்லலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள், முளைக்கட்டின பச்சை பயிறு. ஆக்சுவலி நான் வந்து ஒரு 1/4 கிலோ முளை கட்டியிருக்கேன். அப்போ நான் 1/4 கிலோவே யூஸ் பண்ண போறதில்ல, அது பாதி தான் யூஸ் பண்ண போறேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் 1 நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். தக்காளி 1, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு, 2 கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா. நீங்க காரத்துக்கு மிளகா பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம், மிளகு தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கேரட்டு, ஒரு பெரிய கேரட்டை தோல் சீவி துருவி வச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், 1/2 டீஸ்பூன் கடுகு. எதுல தாளிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில தாளிக்க போறோம். ஸோ இப்போ நம்ம வந்து தேங்காய் எண்ணெயை காய வச்சுட்டு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு வெடிக்க விட்டுருவோம். ஒன்று ஒன்றா நம்ம கருவேப்பிலை, அந்த பெருங்காயம் அதெல்லாம் போட்டுடலாம். கடுகு வெடிச்சாச்சு. கருவேப்பிலை, பெருங்காயம், பச்சை மிளகா, பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஸோ பச்சை மிளகா, பெரிய வெங்காயம். இந்த பெரிய வெங்காயம் வந்து நல்லா ஒரு அரை பங்கு வதங்கினா போதும். இதுல எதுவுமே நம்ம முழுசா வதக்க போறது இல்லை, எல்லாமே வந்து ஒரு அரை பங்கு தான் வதக்க போறோம். வெங்காயம் அரை பங்கு வதங்கியாச்சு. தக்காளியை சேர்த்துட்டு கேரட்டையும் சேர்த்துடலாம். இதுவும் ரொம்ப வதங்க வேண்டியது இல்லை, எல்லாமே ஒரு அரை வெக்காடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நம்ம வந்து வதக்கிப்போம். இப்போ இதுக்கு இடையில வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பெரிய மசாலாலாம் இதுல ஒன்றும் சேர்க்க வேண்டியதில்லை. இதுவே வந்து நல்ல ஒரு வாசனையாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்ல ஃபைபர் ரிச்சு முளைக்கட்டின பயிறு, இது வந்து செம்ம ஹெல்த்தி. ஸோ இது கூட வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கேரட்டும் ஹாஃப் குக்குடு. இப்போ வந்து நம்ம முளைக்கட்டின பச்சை பயிரை சேர்த்துடலாம். நான் வந்து கரெக்டாக ஒரு 100 கிராம் அந்த அளவுக்கு தான் சேர்க்க போறேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது முழுசா வந்து வெந்திருக்காது, ரொம்ப பச்சையாகவும் இருக்காது. அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு 2 மினிட்ஸ் கணக்கு வச்சுக்கலாம். அதுக்கு பச்சை பயிரை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா அப்படியே சூட்ல வச்சாச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி தழையை சேர்த்துடலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பு தேவைப்படுது அப்படின்னா எலுமிச்சை ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஸோ சூப்பரான சத்து நிறைஞ்ச எல்லாத்துக்குமே எனர்ஜி கொடுக்கக்கூடிய, டயர்டா வந்த நமக்கும் சரி, படிக்கக்கூடிய பசங்களுக்கும் சரி, தெம்பா இருக்கணும்னு ஃபீல் பண்ற பெரியவங்களுக்கும் சரி, சமத்தியா சீக்கிரமா வந்து நல்ல நமக்கு வந்து செரிச்சிடும் இந்த ஃபுட்டை. ஸோ ஈவினிங் வந்து நல்ல எனர்ஜெட்டிக்கான இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you.